தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஓராவது சங்கீதம் வசனம் ஏழு. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த புதிய நாளிலும் கர்த்தர் எங்கள் மத்தியில புதிய கிருபையோடு நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கிற தேவன், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா தீங்குகளும் ஆண்டவரே, மனிதர்களால் உண்டாக்கப்பட்ட தீங்குகள் ஆண்டவரே, பொல்லாத சாத்தானால் உண்டாக்கப்பட்ட தீங்குகள் அப்பா, எல்லாவற்றுக்கும் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் விலக்கி நீர் பாதுகாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை பின்தொடர்ந்து வருகிற எல்லா தீங்குகளும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால விலகட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரங்களுக்குள்ளே கர்த்தாவே, உம்முடைய ரத்தத்துக்குள்ள கர்த்தர் மூடி மறைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, எல்லா தீங்குகளுக்கும் கர்த்தர் விலக்கி காத்து கொள்ளுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை நீங்க காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. பாவம் செய்யாதபடிக்கு பரிசுத்தமான ஆத்துமாவாய், தேவனுக்கு உகந்த ஆத்துமாவாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமா காணப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமா எந்த விதத்திலே மண்ணோடு ஒட்டி கொண்டு இருக்கக்கூடாது, இந்த உலகத்தோடு ஒட்டி கொண்டு இருக்கக்கூடாதப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவானது ஆண்டவரே உம்மை வாஞ்சித்து கதறுகிற ஆத்துமாவாய் இருக்கணும் ஆண்டவரே. கர்த்தர் அப்படியாய் உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை கர்த்தர் வேலியடைத்து நீர் காத்து கொள்ளும்படியாய், சத்துருவின் கண்களுக்கு விலக்கி காத்து கொள்ளும்படியாய் செபிக்கிறேன் அப்பா. ஆமாண்டவரே, கர்த்தர் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறபடினால் நன்றி. தீங்குகளுக்கு கர்த்தர் விலக்கி பாதுகாக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை கர்த்தர் வேலி அடைத்து ஆண்டவரே தேவனுக்கு உகந்ததாய் பரிசுத்தத்துக்கு ஏற்ற விதமாய் நீங்க பாதுகாக்கிறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். அந்த நல்ல பாக்கியத்தை ஆண்டவரே ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.